ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் வந்திருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சக்தி என்டர்பிரைசஸ். இது பார்த்தீங்கன்னா திருச்சியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. திருச்சியில் லால்குடி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த ஷாப்போட ஓனரே சொல்லுவார். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். மற்றபடி அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இங்கே எக்கச்சக்கமான ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் நிறையாவே வச்சுருக்காங்க. அது என்னென்ன அப்படின்ட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். அட்ரஸ் டீட்டெயில்ஸோட வாங்க போகலாம்.
அண்ணா, நம்ம எங்க வந்திருக்கோம்ண்ணா?
நம்ம திருச்சி பாலாடின்ற ஒரு வில்லேஜ்ல நம்மளது full and full own make furniture தான் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இதுல எல்லாமே தரமான ஐட்டங்களை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோல காமிச்சு போறோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்களா?
என்னென்ன வச்சிருக்கீங்கண்ணா?
நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா மற்ற ஷோரூமோ கடையோ கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஃபேக்டரியில வந்து பாத்தீங்கன்னாக்கா தரமா 6 ஐட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஓகே.
கல்யாண சீர்வரிசைன்னு ஐட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம்.
ஓகேண்ணா. ஓகே, வாங்க பார்க்கலாண்ணா. வாங்க. நான் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா?
இப்போ ஒரு சோஃபா செட்டு பார்க்க போறோம். சோஃபா செட்டு என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா set full and full set 14,000 ரூபாயில இருந்து இருக்கு.
ஓகே. ஓகே. okay.
இருந்துட்டு 14,000 ரூபாயில இருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. இப்போ ஆமா, 3+2 without cushion, without cushion 3+2 வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 14,000த்துல இருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
செட்டுனா 5 பீஸுங்களாண்ணா? 3 + 2. Okay.
இப்போ நீங்க பாக்குற செட்டு ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோல பாருங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, என்ன கேக்குறீங்க வந்துட்டு, சார் எல்லாம் சொல்றீங்க கரெக்ட், ஆனா ரேட்டை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அங்க வரும்போது 20,000 30,000 40,000ன்றீங்க, அதனால ரேட்டை சொல்லுங்கன்னு கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க. அந்த கமெண்ட்ஸ்னால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்ககிட்ட 14,000 ரூபாய்க்கு செட்டு ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகேண்ணா.
அப்ப 18,000 ரூபாய் செட்டு எப்படி சார் இருக்கும் அப்படின்னாக்கா அதுவும் இங்க பாருங்க,
இது என்ன வுட் அண்ணா? இது
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாகனின்னு சொல்லுவோம், இலாம்பூர் தேக்குன்னு சொல்லுவோம், சரிங்களா?
மகாகனி. ஓகே. ஓகேண்ணா.
அதுலதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு அப்படின்னாக்கா 18,000 ரூபாய் வரும் உங்களுக்கு. அப்ப இதுக்கு குஷன் எப்படி சார் வரும், அதுக்கு என்ன சார் காஸ்ட் ஆகும் அப்படின்னீங்கன்னா 6,500 ரூபாய்க்கு மோல்டடு குஷன்.
18,000 ரூபா. மோல்டடு. ஓகே.
ஆமா, 20 வருஷம் லைஃப் இருக்கும் அந்த மோல்டடு குஷனுக்கு.
ஓ ஓ
20 வருஷம் லைஃப் இருக்கும். சோஃபாவுக்கு வந்து 40 வருஷம் லைஃப் இருக்கும். இது எல்லாம் கட்டாயமா 40 வருஷம் இருக்கும்.
அவ்வளோலாம் இருக்குமாண்ணா? அப்படி.
இது நீங்க பாக்குறீங்கல்ல இந்த பர்னிச்சரை, இந்த பர்னிச்சர் வந்து ஃபுல்லா குட்டியா ஏறுறாங்க, குதிக்கிறாங்க, கொள்றாங்க அப்படின்னும் போது எந்த ஒரு இதுவுமே ஆகாது.
ஓகே.
அப்படி ஒரு பட்ட ஒரு பர்னிச்சரை தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓகேண்ணா.
இங்க பாக்குற சிங்கிள் சீட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 42ல இருந்து 45 கிலோ வரைக்கும் வரும்.
ஓகேண்ணா.
பிள்ளை குட்டியை ஆடுறாங்க, ஏறுறாங்க, குதிக்கிறாங்க, என்ன ஆகும்னு கேட்டீங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது ஒண்ணுமே ஆகாது.
ஓகேண்ணா.
ஒரு சின்ன டெமோ பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது என்ன ஆகும் கீழே விழுந்தா அப்படின்னு
இது உடஞ்சிடும் இல்லண்ணா?
அதாவது யார் ஒருத்தர் ஓன் மேக்கிங்ல பர்னிச்சர் செஞ்சுறாங்களோ அந்த பர்னிச்சர் எந்த லெவலுக்கு இருக்கும், எவ்வளவு லைஃப் இருக்கும் அப்படின்றத துல்லியமா எங்களோட ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கோம்.
அண்ணா, இப்போ இந்த வுடன் ஃபர்னிச்சர் எல்லாம் நீங்க 40 எவ்வளோ வருஷம் சொன்னீங்கன்னா 40 வருஷம் போகும் இல்லைங்களா?
40 வருஷம் லைஃப்.
அப்ப இப்ப நம்ம புதுசு வாங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன பண்றது அண்ணா?
அப்ப புதுசு வாங்கணும் அப்படின்னாக்கா அந்த பழைய சோஃபா செட்டு, பழைய கட்டல், கட்டிலுக்கு கட்டில் தான் தருவேன், சோஃபாவுக்கு சோஃபா தான் தருவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன்.
ஓகே, நம்ம வீட்டுல பழசெல்லாம் இருக்கு இல்லைங்களா? என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.
வருஷம் 365 நாளுமே வந்து இந்த ஆஃபர் உண்டு.
ஓகே,
எல்லா நாளுமே வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் வீட்டில் எதுவாக இருந்தாலும் சரி, 2 wheeler 4 wheeler electrical items எதுவாக இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அவங்க தயாரான்னு கேட்டு சொல்லுங்க.
ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கணும் அப்படி ஏதாவது இருக்காண்ணா?
As it is condition, as it is condition, as it is condition.
Okay okay,
ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கடைக்காரங்க என்ன செஞ்சிடறாங்க, ஒரு சோபா செட்டை 18,000 ரூபாய் சொல்லிட்டு இந்த டிசைன் ரேட்டு 2,000 ரூபாய் கூட, அந்த ரேட்டு டிசைன் 2,000 ரூபாய் கூடன்றாங்க. இது எந்த டிசைன் எடுத்தாலும் சரி 18,000 ரூபாய்க்கு கொடுக்கும்.
எல்லாமே ஒரே ரேட் தான்.
3+2 இதுல என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்றது மக்களுக்கு அப்படியே தெளிவா ஃபுல் அண்ட் ஃபுல் காமிங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட இருக்கு, பட்டாம்பூச்சி இருக்கு, மயில் இருக்கு, யானை இருக்கு, டேரி பூ இருக்கு, சூரியகாந்தி பூ இருக்கு, எல்லா பூவுமே இருக்குதுங்க.
எல்லாமே ஒரே ரேட் தானா?
அந்த நீங்க வந்தா தான்
எல்லாமே ஒரே ரேட்டு. எல்லாமே ஒரே ரேட்டு.
கண்டிப்பா ஒரே ரேட்.
வாங்க சார், லைட்டா வச்சிருக்கீங்களே, ரொம்ப டிஃப்ரெண்டா வந்து இந்த சேர்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன சார் இதெல்லாம்?
அதாவது இப்போ ஒரு 2 பேர் இருக்காங்க ஃபேமிலியில, பசங்க எல்லாம் ஃபாரின் போயிட்டாங்க. இப்ப வீட்டுல 2 பேர் வயசானவங்க இருக்காங்க, இல்ல யங்மேன் இருக்காங்க. 2 பேரும் உட்காந்து நல்லா கார்டன்ல போட்டு நல்லா ஃப்ரீயா உட்காந்து பேசுறதுக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பேசியாச்சு வேற இடத்துக்கு எடுத்துட்டு போகணும், இவ்வளவு வந்து தூக்க முடியல அப்படின்னா இதை தனியா எடுத்துக்கலாம், இதை தனியா எடுத்துக்கலாம், அதை தனியா எடுத்துக்கலாம்.
அது மட்டுமே.
அந்த மாதிரி சேர் தான் இது. நீங்க மாடல்ஸ் என்ன கொடுக்குறீங்களோ அது மாதிரி செஞ்சு தரோம். எங்ககிட்ட எனி டைம் பாத்தீங்க அப்படின்னாக்கா 40-50 செட்டு எனி டைம் ரெடியா இருக்கும். எப்ப வேணாலும் வந்தீங்கனாலும் உங்களுக்கு ரெடியா இருக்கும். இது எல்லாமே 5x5 leg போட்டு எல்லாமே வந்து செட்டிநாடு, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த மாதிரி ஆட்களை வச்சு நம்ம செய்யறதுனால லைஃப் இருக்குங்க. மரத்தை நம்பி வாங்குங்க, அதுதான் என்னைக்கும் காலாகாலத்துக்கு லைஃப் இருக்கும்.
மிஷின் கட்டிங் அண்ணா இது?
மிஷின் கட்டிங்லாம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஒர்க்கர்ஸ் எல்லாமே எல்லாம் தமிழ்நாட்டு ஆட்களை வச்சு தமிழ்நாட்டுடைய கலாச்சாரங்கள் மாறக்கூடாது, இனி வர ஜென்ரேஷனுக்கு நல்ல பொருட்கள் கிடைக்கணும் அப்படின்றதுனால இதை ஃபுல் அண்ட் ஃபுல்.
இல்ல, கார்விங் தான், ஹேண்ட் ஒர்க். ஓகே, இந்த சோஃபாஸ் எல்லாம் வந்து ஹோல்சேலும் ரீட்டைலும் எப்படி அண்ணா?
அதாவது நாங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 20-22 வருஷமாவே ஹோல்சேல்ல வியாபாரிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க செய்யறதையும் எங்களுடைய ஒவ்வொரு வீடியோக்களையும் மக்கள் பார்த்துட்டு இது எங்களுக்கு வீட்டுக்கு தனியா கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்கும்போது இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கஸ்டமர்ஸ் ஏகப்பட்ட பேர் இங்க வந்து வியாபாரத்துக்கும் வாங்குறாங்க, வீட்டு யூசேஜுக்கும் வாங்குறாங்க.
ஓகே, வீட்டுக்கும் வாங்குறாங்க. Okay
வியாபாரிகளுக்கும் ஒரே ரேட்டு தான், வீட்டு கஸ்டமர்ஸ்க்கு. என்ன அப்படின்னாக்கா நாங்க கொடுக்கறது ஹோல்சேல். அதாவது இப்போ உலகத்துல ஒரு ரூபாய்க்கு 4 பழம் அப்படின்னா எங்க கிட்ட 20 பழமா கிடைக்கும்.
ஓகே
ஏன்னா மெகா ஹோல்சேல்னு சொல்லலாம்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, இருந்துட்டு கஸ்டமர்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாபாரிக்கு கொடுக்குற மாதிரி இருக்கிறதுல எல்லாமே பாலிஷ் போட்டு எல்லாமே நயமா கொடுப்போம்.
அண்ணா, இது என்ன கட்டிலுங்களாண்ணா?
பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் காட்டு. இந்த சிங்கிள் காட்டு கட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கடைங்கள்ல வந்து வயசானவங்க தான் படுக்கிறாங்க, சின்ன பசங்க தான் படுக்கிறாங்க அப்படின்றதுக்கோசரம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
சிங்கிள் கோட்டு.
அதை ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காவும் செய்ய மாட்டாங்க. ஆனா நம்மளோட ஃபேக்டரியில அப்படி இல்லைங்க.
ஓகே.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏறி நின்னா 10 பேர் ஏறி நிக்கலாம், உட்காந்தா 5 பேர் உட்காரலாம், படுத்தோம்னா ஒரு ஆள் ரொம்ப கம்ஃபர்டபுளா படுக்கலாங்க. என்ன ஸ்ட்ராங் சார் இருக்கும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குமானா இப்ப சின்ன ஒரு டெமோவா காமிக்கிறேன். இருதயம் பலகீனம் உள்ளவர்கள், நிறைமாச கர்ப்பிணிகள், அவங்க இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். இப்ப பாருங்க,
உடையாதா அண்ணா இது?
ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட ஓன் மேக்ல தயாரிக்கிறதுனால இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப லாங் லைஃப் வரும்ன்றதுதான் இந்த வீடியோவோட சிறப்பு அம்சமே.
ஓகே. அண்ணா, ஏன் அண்ணா ஆஞ்சு ஆஞ்சு உட்காந்துருக்கீங்க?
அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மனுஷன் வெளியே சுத்தி அலைஞ்சு திரிஞ்சு வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடம் நல்ல ஒரு சோஃபா செட்டு.
ஆமா.
அந்த சோஃபா செட்டு எப்படி வாங்கணும், என்ன குவாலிட்டியில வாங்கணும், என்ன தகுதியா வாங்கணும் அப்படின்றது ஒரு இது இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சோஃபா செட்டுனாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லார் வீட்லயும் போட்டிருக்கிற சோஃபா செட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது.
ஓகே.
என்ன?
ஆமா, நியூ வெரைட்டியா இருக்கணும்.
ஆமா, இன்னைக்கு எங்கேயும் பார்க்காதது நம்ம வீட்டுல இருக்கணும், எங்கேயும் இல்லாத ஃபுட்டு நம்ம வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்படுற மாதிரி எங்கேயும் பார்க்காத ஃபர்னிச்சர் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஃபர்னிச்சர் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 3+2 26,000 ரூபாய்க்கு தரோம்.
ஓகே. 26,000 தானாண்ணா?
26,000 ரூபாய்க்கு தரோம். இன்னும் பாலிஷ் பண்ண கிடையாது, எல்லாம் ஒரு டெமோக்கோசரம் தான், சும்மா ஃபிட்டிங் கூட பண்ண கிடையாது, ஒரு டெமோக்கோசரம் வச்சிருக்கிறோம்.
ஓ, ஓகே ஓகே. இதெல்லாம் ஃபிட் பண்ணிடுவீங்க மோல்டட் மாதிரி இல்லைங்களா?
நாம எல்லாமே பாலிஷ் போட்டுட்டு தான் ஃபிக்ஸ் பண்ண வந்துக்கிட்டு. இது ஆமா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 26,000 ரூபாய்க்கு எந்த ஒரு ஷோரூமோ கடையோ யார் ஒருத்தரும் கொடுக்க முடியாது.
ஆமா
அப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்கா இது நம்மளோட ஃபேக்டரியில மட்டும்தான் கொடுக்க முடியும். 26,000 ரூபாய்க்கு 3+2 தரோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டீப்பா வேணும்னாக்கா உங்களுக்கு 3500ல இருந்து 7500 வரைக்கும் இருக்கு. சார் இதெல்லாம் ஓகே சார், இதே மாடல்ல எனக்கு ஒரு எல் கார்னர் சோஃபா கொடுங்க சார், வெரி லக்ஸரிஸா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா எல் கார்னர் சோஃபா. இந்த கார்னர் சோஃபா ரொம்ப லக்ஸரிஸா இருக்கு சார். இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா டீப்பா அங்க இருக்குது.
ஆமா.
கார்னர்ல இருக்கிறதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா செல்போன் வச்சுக்கலாம், ரெஸ்ட் வாட்ச் வச்சுக்கலாம், ரிமோட் வச்சுக்கலாம், டெலிஃபோன் டைரக்ட் வச்சுக்கலாம், எதை வேணாலும் நீங்க வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி யூசேஜுக்கு அந்த எல் கார்னர் சோஃபா.
ஓகேண்ணா.
இந்த L corner sofa maximum 40 years life,
40 years.
40 years life.
ஓ,
இது என்ன அப்படின்னாக்கா காஸ்ட்லி சார். இது எல்லா வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ரேட்டை சொல்ல மாட்டேங்கிறீன்றீங்க. இப்பயும் சொல்றேன், எப்பயும் சொல்றேன், 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அவ்வளோதானாண்ணா?
கார்னர் சோஃபா 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வித் குஷனு.
ஆமா, வித் குசனோட தான் வரும். இது fixed குசனை.
Okay okay okay.
இதுல என்ன கலர் வேணுமோ 5 இயர்ஸ் போன் டைமுக்கு நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது டீப்பா நல்லா இருக்கே சார், எனக்கு டீப்பாவோட சொல்லுங்க சார் அப்படின்னா 3500 ருபீஸ் ஒரு டீப்பா.
Teapoy. Okay.
டீப்பா 3500 ருபீஸ். நீங்க வெளியே எங்க வாங்கினாலும் 8000 ருபீஸ்க்கு வாங்கணும்.
3500 rupees.
அந்த டீப்பாவை நாங்க 3500 ருபீஸ்க்கு தரோம்.
Okay.
இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டுங்க.
ஓகேண்ணா.
இந்த சின்ன ஒரு வீடியோல சொல்றேன் இருந்துகிட்டு ஏன் விட்டு வுட்டு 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 வுட்டுன்னு நான் அடிச்சுக்கிறோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா வுட்டுனா என்னன்னு தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
ஓகேண்ணா.
ஓகே.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஹோட்டல்லையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒயிட் ரைஸ், காரக்குழம்பு, சாம்பார், ரசம், மோர் யார் ஒருத்தரும் கொடுக்கறது இல்ல.
ம். ஆமா.
எல்லாருமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபாஸ்ட் ஃபுட்டு, என்ன ஃபாஸ்ட் ஃபுட் ஆயிடுச்சு, பீஸா ஆயிடுச்சு.
ஃபாஸ்ட் ஃபுட். ஆமாண்ணா. ஃபாஸ்ட் ஃபுட்டு.
இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வுட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கடையோ உங்களுக்கு ஷோரூமோ கிடையாது, full and full manufacturing factory தான் இருந்துக்கிட்டு.
ஓகேண்ணா. மேனுஃபேக்சரிங் ஏரியா. ஓகேண்ணா.
ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க எங்க போனாலும் சரி மோகன்ராஜ் கிட்ட தான் வாங்கணும், அதனாலதான் இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்ற ஒரு வீடியோ கிடையாது. நீங்க உலகத்துல எங்க போனாலும் மரத்தை பார்த்து வாங்குங்க.
ஓகே.
ஏன்னா நீ வர ஜென்ரேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம 50 பவுன் நகை தேடி வைக்கணும்ன்றது இல்லை, ஒரு 2 கிரவுண்டு வீடை வாங்கி வைக்கணும்ன்றது இல்லை, நல்ல ஃபர்னிச்சரை பிள்ளைகளுக்கு வாங்கி வைக்கலாமே.
ம்.
இந்த உலகத்துல வாங்கி கொடுக்குற விட்டுட்டு போற ஐட்டங்கள் தங்கமும் இடமும் கிடையாதுங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ஃபர்னிச்சரை கூட வாங்கி கொடுக்கலாம்.
ஆமா.
அந்த மாதிரி ஃபர்னிச்சரை தான் உங்களுக்கு இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிட்டு இருக்கோம்.
சரிண்ணா.
மற்ற ஐட்டங்களை பார்க்கலாம் வாங்க. ஒரு கிங் சைஸ் கட்டல் பாலிஷ் போட்டால் என்ன ரேஞ்சில் இருக்கும், எப்படி இருக்கும்ன்றது கிங் சைஸ் கட்டில் 23,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
23,000.
23,000 ரூபாய்க்கு படுக்கிற இடம் பலகையில வரும். அது இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பாக்குறீங்களா, சிவகாசியில பட்டாசு குடோன் எப்படி அடுக்கி வச்சிருப்பாங்க, அது மாதிரிதான் அடுக்கி வச்சிருக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே ஓகே. ஆமா. அந்த மாதிரி வச்சிருக்கீங்க.
உங்களுக்கு நல்ல welcome கேலு, tea, coffee, cool drinks, AC எங்ககிட்ட எதுவுமே கிடையாது.
ஓகேண்ணா.
நீங்க எங்கிட்ட பொருள் வாங்க வரீங்களா, ஒரு பாட்டில் தண்ணி கூட நீங்க தான் கொண்டுட்டு வந்துடணும்.
அது கூட கொடுக்க மாட்டீங்களாண்ணா?
அப்படி இல்லைங்க, அந்த மாதிரி கொடுத்து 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 நம்மள சோம்பேறி ஆக்கி வச்சிருக்காங்க.
ஆளுங்களா? ஆமா ஆமா ஆமாண்ணா.
அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால எல்லாமே நமக்கு வந்து குடோன் தான்.
ஓகே.
குடோன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன கலர்ஸ்ல உங்களுக்கு அந்த எல் கார்னர் சோபாவாகட்டும், 3+2 ஆகட்டும், என்ன கலர் உங்களுக்கு குஷன் வேணுமோ எல்லாமே எங்ககிட்ட ரெடியா இருக்கும்.
ஓ, கலர் என்ன வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ட்ரெஸ்ஸிங், ஆமா, டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னாக்கா 20 டேபிள் 30 டேபிள் ரெடியா இருக்கும்.
ஓகே.
டீப்பா கீப்பா எல்லா dressing table, wooden steel bureau எல்லாமே இருக்குங்க. அது இல்ல இது இல்ல அப்படின்றது இல்ல. தாய் வீட்டு சீதனம், தாய் மாமன் சீரு அப்படி வேணும்ன்றவங்க கட்டாயமா கல்யாண நேரத்துல 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரம் 2 வாரம் 10 நாளைக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு தேவையான்றதை புக் பண்ணி வச்சுட்டு போங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4,500 ரூபாயில இருந்து 5,500 ரூபா வரைக்கும் இருக்குங்க. இதெல்லாம் வெளியே 7,500 ரூபா, 8,000 ரூபா, 10,000 ரூபா சொல்லுவாங்க.
ஆமாண்ணா.
நம்மகிட்ட அந்த மாதிரிலாம் கிடையாது. 4,500 ரூபாயில இருந்து 5,500 ரூபா வரைக்கும் இருக்கு. பெட்டு நல்ல குவாலிட்டியான பெட் இருக்கு. இந்த ஸ்டீல் பீரோ நீங்க வெளியே எங்க போனாலும் சரிங்க, தமிழ்நாட்டுல எங்க போனாலும் சரி, இந்த ஸ்டீல் பீரோ நீங்க வாங்க போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 28,000 ரூபா சொல்லுவாங்க. அப்ப மோகன் சார் நீங்க எவ்வளவு சொல்ல போறீங்கன்னு ஆசையா இருக்கா? வெறும் 22,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அவ்வளோதானாண்ணா?
22,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பாருங்க, 20,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ஸ்டீல் பீரோ எல்லாம் உட்டன் பினிஷிங்ல கொடுக்குறோம்.
வுட்டன் ஃபினிஷ் இல்லைங்களா?
நல்லா வெயிட் இருக்கும், குவாலிட்டி இருக்கும். மண்டபத்துல கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு கெத்து இருக்கும்.
ஆமா.
பெட்டு எனி டைம் பாத்தீங்கன்னாக்கா 50 பெட்டு 60 பெட்டு எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். திவான் பாத்தீங்கன்னாக்கா 5,500 ரூபாயில இருந்து 6,500 ரூபா வரைக்கும் திவான் இருக்கு.
ஓகேண்ணா.
இதுக்கு தேவையான பெட் இருக்கு.
ஓகே.
குஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலா காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ என்ன செய்வீங்க? கட்டை விரலை வச்சு மேல தள்ளிடுவீங்க.
ஸ்கிப் பண்ணி போயிடுங்கண்ணா. ஆமா ஆமா.
அந்த மாதிரி விஷயங்கள் ஆகக்கூடாதுன்றதுனால ஒரு அளவுக்கு இந்த வீடியோவை சுருக்கமா கடுகத்திரைக்கா வைக்கிறோம். இது எங்க இருக்கு அப்படின்னாக்கா நம்ம திருச்சி லால்குடியில முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி வாலாடி அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கு. இது திருச்சிக்கும் நம்ம இடத்துக்கும் எவ்வளவுனா 6 கிலோமீட்டர் வரும்.
ஓகேண்ணா. அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது இருக்குங்களா அண்ணா? ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்கா?
அதாவது இலவசம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா யார் ஒருத்தர் கொடுக்குறாங்களோ அங்க தரமற்ற பொருட்கள் தான் கிடைக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னாக்கா இந்த காம்போ கொடுக்கறது, டிஸ்கவுண்ட் கொடுக்கறது, என்னங்க காம்போ கொடுக்கறது, டிஸ்கவுண்ட் கொடுக்கறது, மூக்குத்தி கொடுக்கறது, டைரி கொடுக்கறது, பிளாஸ்டர் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களே எங்ககிட்ட கிடையாது.
ஓகே. காம்போ டிஸ்கவுண்ட். ஆமா.
நல்ல பர்னிச்சர் கொடுக்கறதுல நாங்க உறுதியா இருக்கிறோம்.
ஓகே.
நல்ல பாலிஷ் போட்டு கொடுக்கறதுல நாங்க உறுதியா இருக்கிறோம்.
அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கொடுங்க அண்ணா.
மக்களுடைய காசு மக்களுக்கு கொடுக்கணும், நல்ல பொருளை கொடுக்கணும்ன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்.
ஓகே.
சொல்லுங்க,
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஏதாவது கொடுங்க அண்ணா தீபாவளிக்கு.
நல்ல விஷயம். பட் உங்க சப்ஸ்கிரைபர்னு இல்ல, இந்த வீடியோவை பாக்குற அனைவருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயம் சொல்றேன்.
ஓகே.
ஏழை பிள்ளைங்க, அம்மா அப்பா இல்ல, ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்க, கல்யாணம் நடக்குது அப்படின்னா அந்த பிள்ளை என்ன காசு இருந்தாலும் சரி, காசு இல்லைனாலும் சரி, அந்த புள்ள என்ன பொருளை காமிக்கிறோம் அதை கை நீட்டி அந்த பிள்ளைகிட்ட இருக்கிற பணத்தை வாங்கிட்டு கொடுக்கறதுக்கு நம்ம ஸ்தாபனம் ரெடியா இருக்கு.
நிஜமா அண்ணா, இந்த வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு நீங்க அது கண்டிப்பா கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பா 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 அதனுடைய சிறுவாட்டு காசு என்ன இருக்கோ அதை வாங்கிட்டு கொடுக்கறதுக்கு நம்மளும் தயாரா இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
ஸோ ஆல் இந்த வீடியோ எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் தாங்க. இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்மியான பட்ஜெட்டில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஆன்லைன் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு திருச்சியில் லால்குடி அப்படின்ற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. Thank you.